கடந்த ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் ஜமாத் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் armstrong 6 பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டப்பட்டார். இதற்கிடையில் அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாக அவரது ஆதரவாளர்கள் ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்டியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பொன்னைபாலு உட்பட 21 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். திருவெங்கடம் என்ற ரவுடி மட்டும் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இதற்கிடையில் வியாசர்பாடி SM நகரைச் சேர்ந்த அஸ்வத்தாமன் என்பவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இவரின் தந்தை நாகேந்திரன். இவர் வடசென்னையில் பெரும் தாதாவாக ரவுடியாக வலம் வந்தவர். தற்போது நாகேந்திரன் ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் இருக்கிறார். இதற்கிடையில் armstrong கொலைக்கு நாகேந்திரனுக்கு சம்பந்தம் இருப்பதாக போலீசார் மத்தியில் சந்தேகம் இருந்து வந்தது. போலீசார் நடத்திய விசாரணையில் அஸ்வத்தாமனுக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அஸ்வத்தாமனின் தந்தை நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஏற்கனவே பகை இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலைக்கு நாகேந்திரன் சிறையில் இருந்தே ஸ்கெட்ச் போட்டு இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரித்து வருகின்றனர் இந்த வழக்கை.